அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருக்கிற இந்த பகுதி நாலடியார். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலங்குச்சியும் வேப்பங்குச்சியும் எப்படி பல்லுக்கு வலிமை சேர்க்கிறதோ அதுபோல நான்கடி கொண்ட நாலடியாரும் இரண்டடி கொண்ட திருக்குறளும் இந்த சொல்லுக்கு வளம் சேர்க்கும். நம்ம பேச்சு உறுதியாக்கணும் அப்படின்னா இது ரெண்டையும் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பழமொழியோட அர்த்தம். நாலடியார் நானூறு சமண முனிவர்களால் அது எழுதப்பட்டு தொகுக்கப்பட்ட ஒரு நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறளோடு சேர்ந்தே பயணித்து வந்த, ஓலைச்சுவடிகளில் பயணித்து வந்த ஒரு அற்புத நூல் நாலடியார். இந்த வாழ்க்கை நிலையில்லாதது என்பதை பல நிலைகளில் பேசிய ஒரு நூல். அதனால் நாம் வாழும் காலத்திலே அடுத்தவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், அறம் செய்ய வேண்டும், ஈகை செய்ய வேண்டும் என்பதை பல நிலைகளில் வலியுறுத்திய ஒரு நூல். அதில் இந்த அறன் வலியுறுத்தல் என்கிற பகுதியில் வரக்கூடிய இந்த பாடல் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பாடல். வந்த சொல்லே திரும்ப திரும்ப வந்து அது எப்படி பொருளை வேறுபடுத்தி தருகிறது என்பதாக இந்த பாடலை அமைத்திருப்பார்கள். வைகளும் வைகள் வரக்கண்டும் மக்துணரார் வைகளும் வைகளை வைகுமென்றின்புருவர் வைகளும் வைகள் தம் வாழ்நாள் மேல் வைகுதல் வைகளை வைத்துணராதார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை அழகாக எழுதியிருக்கிறாங்க. வைகள் என்கிற ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு எப்படி அந்த புலவர் விளையாடி இருக்கிறார் என்று பார்க்க முடியும். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வைகள் அப்படின்னா பொழுது, நாள், இந்த மாதிரி. நாள்தோறும் இந்த நாள் கழிந்து வருவதை பார்த்திருந்தும், இந்த ஒவ்வொரு நாளும் நமக்கு வாழ்க்கையில் கழிஞ்சிக்கிட்டே இருக்குது, நம்ம வயசில் ஒரு நாள் கழியுது அப்படின்னு தான் சொல்கிறார். அப்படி ஒவ்வொரு நாளும் கழிவதை பற்றி அறியாதவர்கள், இந்த நாள் போயிடுச்சே அப்படின்னு தெரியாதவர்கள், தமது ஆயுள், அந்த நம்மளுடைய ஆயுளில் ஒரு நாள் அப்படி கழிவதை உணராமல், நம்ம வயசில் நம்ம ஆயுளில் ஒரு நாள் கழிஞ்சு போச்சு அப்படின்றத உணராமல், இது எல்லாம் நிலையா நிலை இதெல்லாம் நிலையாக இருக்குது அப்படின்னு நம்புகிறாங்க. அப்படின்னு நினச்சி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அது இந்த காலம் கழிந்து கொண்டிருக்கிறது, நம் ஆயுளில் ஒரு நாள் கழிந்து கொண்டிருக்கிறது என்பதை உணராத இந்த மக்கள் அதை நினைத்து இன்புற்று கிடக்கிறார்கள், மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. காலம் வெகு விரைவாக கடந்து சென்று இளமையிலிருந்து முதுமைக்கு கொண்டு சென்றுவிடும் ஒருவரை. அப்படி போகிறப்ப நம்ம போய் முதுமை காலத்தில் திரும்பி பார்க்குறப்ப இந்த உலகத்தில் நம்ம யாருக்காவது நல்லது செஞ்சுருக்கோமா அப்படின்னு திரும்பி பார்த்தா பல பேர் ஒன்றுமே செஞ்சுருக்க மாட்டாங்க. அதனால் இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நம் ஆயுளில் குறைவதற்கு முன்னாக இங்கே அடுத்தவர்களுக்கு நல்லதை செய்யுங்கள், நல் அறங்களை செய்யுங்கள் என்று வலியுறுத்துவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அப்போ நாளும் பொழுதும் கழிந்து கொண்டு வருவதை கழிந்து கொண்டு வருவதை நாம் இன்பப்படாமல் அதை நினைத்து இந்த மனித சமூகத்திற்கு நல்லது செய்வதை மட்டுமே நோக்கமாக கொள்ள வேண்டும் என்பதாக இந்த பாடலை மிக அழகாக எழுதியிருக்கிறார். இரண்டாவதாக, பழமொழி நானூறு என்கிற ஒரு நூல். இதை எழுதியவர் முன்றுறை அரையனார். நானூறு பழமொழிகள் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கின்றன. பழமொழி அப்படின்னா முதுமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் வாய்மொழி இலக்கியத்தில் இது முக்கியமானதாக இருக்கும். ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை ஒரு ஏட்டு இலக்கியமாக பதிவு செய்திருக்கிறார்கள். என்னென்னா ஒவ்வொரு பாட்டிலையும் அந்த பாட்டு முடியும் போது ஒரு பழமொழி அங்கே இடம்பெற்றிருக்கும். அப்படி நானூறு பழமொழிகளை உள்ளடக்கிய ஒரு மிகச்சிறந்த நூல் தான் இந்த பழமொழி நானூறு. பொல்லாத சொல்லி மறைத்தொழுகும் பேதைதன் சொல்லாலே தன்னை துயர்படுக்கும், நல்லாய் மணலுள் முழுகி மறைந்து கிடக்கும் நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்றாங்க. தவளை தன் வாயால் கெடும். இப்போ பேச்சு வழக்கில் நம்ம சொன்னால் அதுதான் நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்கிறார் வந்து. அதாவது ஒரு அழகாக அதை சொல்கிறாங்க. நல்லாய் அப்படின்னா நல்ல குணமுடைய பெண்ணே, இந்த மணலுக்குள்ள முழுகி மறைந்து கிடக்கிற ஒரு தவளை தன் குரலால் கத்தி கத்தி காட்டி தன்னுடைய வாயாலேயே அது அழிஞ்சு போயிடும். சில நேரத்தில் மழை காலத்தில் தவளை கத்துறப்ப நமக்கு தெரியும், கத்தி கத்தி பார்த்தா அது அப்படியே திரும்பி செத்து போய் கிடக்கும் சில நேரத்தில். அது மாதிரி பிறரை பற்றிய மற்றவர்களை குறித்து நாம் பேசுகிற பொல்லாங்கான பேச்சு, தேவையற்ற பேச்சு, புறணின்னு சொல்கிறோம். பேசிட்டு மறைந்து திரியக்கூடிய இந்த அறிவில்லாதவர்கள் தன்னுடைய சொற்களாலேயே இந்த துயரத்திற்குள் அகப்பட்டு கொள்வார்கள், மாட்டிக்கொள்வார்கள் அப்படின்னு வந்து அழகாக சொல்கிறார் வந்து. அடுத்தவங்களை பற்றி புரணி பேசிட்டு அதை நினச்சி அவங்களே துன்பப்பட்டு, அதை நினச்சி அவங்களே கவலைப்பட்டு கடைசியாக அவங்க காணாமலே போயிடுவாங்க. எப்படின்னா ஒரு தவளை மறைந்திருந்து அது கத்தி கத்தி தானே செத்துப்போவதைப் போல, வாயால் கெடுவதைப் போல என்பதாக இந்த திருக்குறளை, இந்த நாலடிய, இந்த பழமொழி நானூறு பாடலை மிக அழகாக பதிவு செய்கிறாங்க. ஒரு ஒரு பழமொழி அப்படின்றது மூத்தோர் மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் கடந்த அந்த மூத்தோர் மொழிகள் எவ்வளவு பொன்மொழிகளாக இன்றைக்கு இருக்கின்றன என்பதற்கு இது ஒரு உதாரணமாக நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து சிறுபஞ்சமூலம். இது எழுதினவர் பேர் காரியாசான். அதாவது மூன்று முக்கியமான நூல்கள் மருந்து நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, மருத்துவ பெயர்கள் கொண்ட நூல்கள். ஒன்று திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்சமூலம். திரிகடுகம்னா மூன்று மருந்து பொருட்கள், சுக்கு, மிளகு, திப்பிலி. அதுபோல் சிறுபஞ்ச மூலம்னா ஐந்து இந்த வேர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மூலம் அப்படின்னா வேர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த ஐந்து வேர்களை சேர்த்து குழைத்து சாப்பிட்டால் இந்த உடம்புக்கு அது எப்படி நல்லது செய்யுமோ அதுபோல் இந்த நூலில் இருக்கக்கூடிய ஐந்து ஐந்து கருத்துக்களை ஒருவர் படிப்பார் என்றால் இந்த நூல் அவருடைய மனசை சிறந்ததாக மாற்றும் அப்படின்னு சொல்கிறார். ஏலாதி அப்படின்னா ஏலம் உள்ளிட்ட ஆறு பொருள்கள், அது மாதிரி ஏலாதிக்கு ஒரு பேர் உண்டு. அப்போ சிறுபஞ்ச மூலம் அப்படின்றது சிறிய ஐந்து வகையான வேர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம். இப்போ இதில் இந்த பாட்டு அழகாக இருக்குது பாருங்கள். வெந்திக்கான் வெண்ணெய் மெழுகு நீர் சேர் மண் உப்பு அந்த மகற்சார்ந்த தந்தை என்று ஐந்தினில் ஒன்று போல் உள் நெகிழ்ந்து ஈயிற் சிறிதெனினும் குன்று போல் கூடும் பயன். நமக்கு மலை மாதிரி ஒரு குன்றுனா மலை, சிறிய மலைன்னு அர்த்தம். ஒரு குன்று மாதிரி நமக்கு பயன் கிடைக்க வேண்டும் அப்படின்னா ஒரு யாராவது ஒருத்தர் நம்மகிட்ட கையேந்தி வரும்போது அவங்களுக்கு சிறிய பொருள் நம்மக்கிட்ட என்ன சின்னதாக இருந்தாலும் சரி அதை உடனே கொடுக்கணும் அப்படின்றார் வந்து. அது என்ன மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா யாரை மாதிரி உருகி கொடுக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு அஞ்சு விஷயங்களை சொல்கிறார் வந்து. நெருப்பை கண்ட வெண்ணெய், வெண்ணெய் நெருப்பில் அப்படியே குழஞ்சி போயிடும், நெருப்பை கண்ட வெண்ணெய். இரண்டாவது மெழுகு, அந்த மெழுகு தீ பற்றியவுடன் அப்படியே உருகி போய்விடும். மூன்றாவது நீர் சேர்ந்த மண், மண்ணை குழைய குழைய அப்படியே அது குழஞ்சி அந்த நீரோடு சேர்ந்து மண் குழைந்து விடும். நாலாவது உப்பு, தண்ணியில் போட்டால் கரைந்து விடும். தன் அழகிய மகனை தழுவிய தந்தை, ஒரு பிள்ளையை பார்த்தவுடனே தந்தை எப்படி உருகுவார்னு தெரியும். அது மாதிரி யாராவது உங்களிடம் கையேந்தி வந்து நின்றால் அதுபோல் நீங்கள் உருக வேண்டும். அப்படி நீங்கள் சின்னதாக கொடுத்தா கூட போதும், அது உங்களுக்கு மலை போல ஒரு பெரிய குன்றை போல உங்களுக்கு பயன் தரும் அப்படின்னு வந்து சொல்கிறார். எவ்வளோ அழகான பாட்டு பாருங்கள். உருகுதல், இந்த உலகத்தில் எதெல்லாம் பார்த்தா உருகுனா, எதெல்லாம் உருகுற விஷயம் அப்படின்ட்டுலாம் ஒன்று யோசித்து அதை வந்து இந்த பாட்டுகளுக்கு வந்து அது மாதிரி உங்ககிட்ட கையேந்தி வரவங்களை பார்த்து நீங்களும் உருகுங்க அப்படின்னு சொல்கிறார் பாருங்கள். அதில் தான் அந்த அஞ்சு பொருளும் ரொம்ப அழகாக அவர் இணைத்து பேசுகிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பாடலை இந்த சிறுபஞ்ச மூலம் நூல் வந்து அழகாக எடுத்துரைக்கிறது. காரியாசான் மிகச்சிறப்பாக அதை கையாண்டிருக்கிறார். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அதாவது இந்த பதினெட்டு நூல்களில் ஒரே ஒரு புறம் சார்ந்த நூல், அதில் களவழி நாற்பது அப்படின்ற ஒரு நூல். இதை எழுதியவர் பேர் பொய்கையார். பெரும்பாலும் அந்த போர்க்கள காட்சி தான். சோழன், அந்த சோழன் ஒரு போர்க்களத்தில் சோழனுடைய பெருமைகளை பேசுகிற ஒரு அற்புதமான ஒரு நூலாக இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. சோழனுடைய பெருமைகளை தான் முழுக்க முழுக்க பேசும்.
அந்த போர்க்களத்தில் குறிப்பாக யானைகள் தான் மைய அதிகமாக அதில் பேசப்பட்டது. யானைகளுடைய அந்த போர்க்கள காட்சி தான் அதில் அதிகமாக இருக்கும். இங்கே ஒரு யானை அந்த போர்க்களத்தில் விழுந்து கிடப்பதை எப்படி அவர் ஒப்பிட்டு பேசுகிறார் அப்படின்றது தான் அந்த பாட்டு. வெள்ளி வெண் நாஞ்சிலால் ஞாலம் உடுவன போல் எல்லா களிரும் நிலம் சேர்ந்த பல்வேல் பனை மழங்கு போர்த்தானை செங்கன் சினமால் கனைமாறி பெய்த களத்து. அந்த போர்க்களம் படு பயங்கரமான போர்க்களம். செங்கன் சிவந்த கண்களை கொண்ட சோழன், சினமால் சோழன், கனைமாறி அப்படின்னா மழை போல் அந்த அம்புகளை பெய்த அந்த போர்க்களத்தில் இந்த காயம்பட்ட யானைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே முகங்களை தரை மேல் சாய்த்து கிடந்தன. அப்படியே அதை விழுந்த உடனே அந்த முகங்கள் வந்து தரை மேலே அப்படியே சாஞ்சி கிடக்குது. அப்படியே வந்து அதை காட்சி பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த அது என்ன ரெண்டு பக்கமும் தந்தம் இருக்கும், அந்த தந்தத்தோட குத்தி அப்படி சாஞ்சி கிடக்குது யானைகள். இந்த வெள்ளியால் செய்யப்பட்ட வெண்ணிற கலப்பைகள், வெள்ளியால் செய்யப்பட்ட வெண்மை நிற அந்த கலப்பைகளை கொண்டு விவசாயம் செய்வார்கள் விவசாயிகள், உழவர்கள் நிலத்தை உழுவது போல் தோன்றுகிறது அப்படின்னு அவர் எழுதுகிறார் வந்து. அப்போ யானையை வீழ்த்துவது என்பதெல்லாம் இன்றைக்கு பெரும் குற்றச்செயல், அது என்றைக்காக இருந்தாலும். ஆனால் ஒரு காலத்தில் போர்க்களத்தில் அவங்களுக்கு இந்த நாடுகளை ஜெயிப்பதற்காக இதெல்லாம் அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ யானைகள் விழக்கூடியதை அன்றைக்கி புலவர் பாடுறது அப்படின்றது அந்த போர் மரபில் அவங்களுக்கு அன்றைக்கி ஒன்றாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு அந்த மரபு கிடையாது நமக்கு. இன்றைக்கு வந்து உயிர்கொலை செய்தல் பாவம், குறிப்பாக இந்த மாதிரி யானைகளை எல்லாம் துன்புறுத்துவது என்பது பாவம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அப்போ இன்றைய காலகட்டத்துக்கு இது நமக்கு வந்து இந்த அறத்தின் அடிப்படையில் இது மாறக்கூடிய கருத்து. ஆனால் இதிலிருந்து தான் நம்ம இதை தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த பாடலில் வந்து இந்த சோழனுடைய போர்க்களத்தில் அவன் அவன் விடுத்த அந்த அம்புகளானது அந்த யானைகள் மேல் பட்டு அந்த யானைகள் தரையிலே சாய்ந்த போது அந்த முகம் அந்த நிலத்தின் மேலே இருக்கிறது, அந்த கொம்புகளோடு. அதை பார்ப்பதற்கு எப்படி இருக்கு என்றால், உழவர்கள் வெள்ளி வெள்ளியால் செய்யப்பட்ட வெண்ணிற கலப்பைகளை கொண்டு ஏர் உழுவது போல அது பார்ப்பதற்கு தெரிகிறது என்று இந்த பாடலில் சொல்கிறார். அந்த அடிப்படையில் நாலடியார், அதுக்கப்புறம் நமக்கு சிறுபஞ்ச மூலம், அது தவிர நமக்கு இந்த களவழி நாற்பதுடைய இந்த பொய்கையார் இந்த பாடல், இப்படி நமக்கு ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. இது தவிர பழமொழி நானூரோட சேர்ந்து இந்த நான்கு பாடல்களும் இந்த நான்கு பாடல்களும் மிக முக்கியமான இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இடம்பெற்ற நான்கு நூல்களிலிருந்து இடம்பெற்ற இந்த பாடல்கள் மிக முக்கியமான பல்வேறு செய்திகளை பேசக்கூடிய பாடல்களாக இவை அமைகின்றன. நன்றி, வணக்கம்.